ஒரு நாள் கூட தாண்டல, ஆள விடுங்கடா. தடுத்து நிறுத்திய செந்தில் பாலாஜி நொடியில் மாறிய தலைகீழ் திருப்பம். நிபந்தனை ஜாமீனில் நேற்று செந்தில் பாலாஜி வெளியே வந்த நிலையில் சென்னை தொடங்கி கரூர் வரை திமுகவினர் செந்தில் பாலாஜியை உற்சாகமாக வரவேற்ற நிலையில் சில திமுகவினர் annamalaiயின் வீட்டின் முன்பு செய்ய நினைத்த செயல்தான் செந்தில் பாலாஜியை ஆட்டம் காணச் செய்திருக்கிறது. வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் அமலாக்கத்துறையால் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி ஜாகிங் சென்ற உடையில் கைது செய்யப்பட்டார். பிறகு தனக்கு உடல்நிலை சரியில்லை என மருத்துவமனையில் படுத்து பார்த்தும் ஏன் இதய பிரச்சனை என கூறியும் பல வழிகளில் எப்படியாவது வெளியே வரலாம் என நினைத்தவருக்கு மீண்டும் மீண்டும் ஜாமீன் கிடைக்கவே இல்லை. பிறகு அவரது அமைச்சர் பதவியை ராஜினாமாவும் செய்தார். தீபாவளி, பொங்கல் என முக்கிய பண்டிகைகளை கூட ஜெயிலில் இருந்தே கழிக்கும் நிலைக்கு செந்தில் பாலாஜி சென்றார். இந்த நிலையில் பல்வேறு கட்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு நேற்று முக்கிய நிபந்தனையுடன் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதைத் தொடர்ந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் நேற்று பிற்பகல் செந்தில் பாலாஜியின் வழக்கை விசாரித்தார். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்த நீதிபதி உத்தரவாத பத்திரங்களை அமலாக்கத்துறை விசாரணை அதிகாரியிடம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். இப்போதுதான் பல போராட்டம் நடத்தி வந்திருக்கிறோம், கடைசி நேரத்தில் விசாரணை அதிகாரியிடம் தாக்கல் செய்ய சொன்னால் என்ன செய்வது? வேண்டுமானால் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்து விளக்கம் பெறுகிறோம் என்று வாதிடப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, ஜாமீன் கொடுத்தவர் வயதே அறுபது, ஆனால் அவர் அறுபத்தி ஒன்பது வருஷமாக செந்தில் பாலாஜியை தெரியும் என சொல்றாரே, எப்படி என கேட்க வாயை மூடிக்கொண்டது செந்தில் பாலாஜி தரப்பு. ஜாமீன் பத்திரங்கள் மீண்டும் சரி செய்யப்பட்டது. இதனையடுத்து நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் ஆஜரான அமலாக்கத்துறை வழக்கறிஞர் ரமேஷ் உத்தரவாத பத்திரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய ஆட்சேபம் இல்லை என்று தெரிவித்தார். தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் உறவினர்களான சிவபிரகாசம், தியாகராஜனின் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான உத்தரவாதத்தை ஏற்று செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டார். அப்போது செந்தில் பாலாஜியின் பாஸ்போர்ட் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. முறையாக நிபந்தனைகளை பின்பற்றவில்லை என்றால் ஜாமீன் ரத்தாகும் என தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் உத்தரவு நகலும் மின்னஞ்சல் மூலம் சிறைக்கு அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் உத்தரவை தொடர்ந்து சட்ட ரீதியான சிறை நடவடிக்கைகளுக்கு பிறகு ஜாமீனில் வெளியே வந்தார் செந்தில் பாலாஜி. அவரை திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்டோர் வரவேற்றனர். மாலை அணிவித்து கட்சிக் கொடியை கழுத்தில் போட்டு மலர் தூவியும் வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, கரூரைச் சேர்ந்த சில திமுகவினர் annamalaiயை கடுமையாக விமர்சனம் செய்யவும் கரூரில் உள்ள அவரது வீட்டின் முன்பு பட்டாசு வெடிக்கவும் தயாரானதாக செந்தில் பாலாஜி தரப்புக்கு செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. உடனடியாக அவற்றை தடுத்த செந்தில் பாலாஜி தரப்பு அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறது.
ஏற்கனவே வாட்ச் பில் கேட்டதற்குத்தான் நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள் சிறையில் இருந்திருக்கிறார் senthilbalaji. இப்போது annamalai வீட்டின் முன்பு கொண்டாட்டங்கள் என தொடங்கினால் அடுத்து நிச்சயம் களிதான் என பதறி போய் தடுத்திருக்கிறதாம் பாலாஜி தரப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.